Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி. இதை அப்படியே கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவு மரவள்ளிக்கிழங்கு நல்லா கழுவி அதோட மேல் தோலை எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கை சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கலாம். இதை துருவி எடுத்து செய்கிறப்ப தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இது மாதிரி பெரிய துளையுள்ள கிரேட்டர் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதில் துருவி எடுத்துக்கலாம். இப்போ மரவள்ளிக்கிழங்கு சீசன் தாங்க, கிடைக்கும் போதே இது மாதிரி ஹெல்த்தியாக நல்லா ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மரவள்ளிக்கிழங்கு எல்லாத்தையுமே துருவியாச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இதில் அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கும். இந்த ஈரப்பதம் போகிறதுக்கு நம்ம இதோட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்தோன்னா இதில் இருக்க ஈரப்பதம் பூரா வற்றிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. மொத்தமாக சேர்த்து கலக்கிறத விட ஈஸியாக இருக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்தீங்கன்னா. பாருங்கள், இது மாதிரி ஃபஸ்ட்டு அரை கப் அளவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது, மீதி அரை கப் அளவு மாவையும் சேர்க்குறேன். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்து இது மாதிரி நல்லா உதிரியாக எடுத்துக்கங்க. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மொத்தமாக சேர்த்து அரைக்காமல் ஒரு பாதி அளவு சேர்த்துடுங்க. சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரெண்டு பல்ஸ் மோடு விட்டிங்கன்னா போதும். இது மாதிரி ரவை பதத்துக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு செய்யவும் ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ ரெண்டு இடாக அரைச்சி மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி அரைச்சி சேர்த்துட்டு இப்போ இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா ஏலக்காய் மணத்தோட நல்லா சுவையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மாவோட கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காவும் மாவும் ரெடி ஆகிடுது. இப்போ இதை செய்யறதுக்கு வாழை தேவைப்படும். வாழையிலே நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கங்க. தொடச்சி எடுத்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதோட ரெண்டு கார்னரையும் ஒன்று சேர்த்து டூத்பிக்கால் இது மாதிரி சொருக்கி விட்டுருங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி புட்டு குழல்லாம் இல்லாமல் வாழையில தான் மாவை வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இப்போ அடுத்த லேயருக்கு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு திரும்ப சேர்த்துடுங்க. அது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம எடுத்து வைக்க பார்த்து அடியில் வராமல் இருக்கும். நீங்கள் இதுவே ஒரு ஸ்பூன் தேங்காய் ஒரு ஸ்பூன் மாவு இப்படி லேயர் லேயராக கூட செய்யலாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப. லைட்டாக ப்ரெஸ் பண்ணதுனால நம்ம எடுத்து வைக்க பார்த்து மாவு உதிராமல் இருக்குது பாருங்கள். இது மாதிரி வரிசலாக பிளேட்டில் அடுக்கிடலாம். அடுக்கிட்டு இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை நான் வேக வைக்கிறதுக்கு கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பிளேட்டை எடுத்து வைக்கிறதுக்கு இது மாதிரி ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். இப்போ அந்த ஸ்டாண்ட் மேலே பிளேட்டை உள்ளே வச்சு கடாயை மூடிடலாம். மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. நல்லா இலையிலே மாவும் தேங்காவும் வெந்து நல்லா வாசம் வருது. இப்போ ஓரளவுக்கு லைட்டாக ஆறினதும் இதை எடுத்து பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாங்க. இது சுட சுட நெய் கொஞ்சமாக விட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒன்று இலையிலேருந்து பிரித்து எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. புட்டுக்குழல்லாம் இல்லாமல் இலையிலே டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் கூட ஊற்றி சாப்பிட்லாம், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம வழக்கமாக செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக மரவள்ளிக்கிழங்கோட அரிசி மாவு சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி புட்டு ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.